ஒரு மனிதன் மவுத் ஆயிட்டான், அவரை கஃனில் யாருன்னா கஃன் வாங்கி கொடுத்துட்டாரு, மக்கள் நன்றி செலுத்துறாங்க. ஆனா கஃன் இல்லாம ஒரு மனிதன் அடக்கம் பண்ணாங்கன்னா, கஃன் இல்லாம ஒரு மைய எடுத்துட்டு போனா மக்கள் ஏத்துக்கிறாங்களா? யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த மனிதனை கஃனு கஃனோட கொண்டு போங்க, மக்கள் ஏத்துக்குவாங்க. எத்தனை கோடி சம்பாதிப்பீங்க? ஐம்பது கோடியா, பத்து கோடியா, இருபது கோடியா, எவ்வளவு கோடி கொண்டு போனா சம்பாதிச்சாலும் மவுத்துக்கு அப்புறம் கொண்டு போக போறீங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தோட கண்ணியம் அல்லாஹ்கிட்ட எவ்வளவு சொன்னா ஒரு கொசுவோட ரெக்கைக்கு சமம் கிடையாது. தப்லீக்ல சொல்றாங்க, நீங்க உலகத்துக்கு வந்தீங்க, துனி உலகத்தை சம்பாதிக்காதுன்னு சொல்லல, உலகத்துல இருந்து கொண்டு ஆகிரத்தை சரி செஞ்சு கொள்ளுங்க. நீங்க வந்திருக்கிறது துனியால ஆகிரத்தை சீராக்கிறதுக்கு தான்.